நித்திய வார்த்தைக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைய வார்த்தை, தேவனுடைய கரத்தை எல்லாவற்றிலும் நாம் பார்க்கக்கூடும். பிரியமானவர்களே, நாம் எல்லாவற்றையும் தேவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவனுடைய கரத்தை எல்லாவற்றிலும் நாம் பார்க்கக்கூடும். ஆகவே நான் இன்றைக்கு உங்களிடத்தில் சொல்லுகிற ஒரு காரியம், ஆண்டவர் நம்மை சுற்றிலும் இருக்கிறார். மாத்திரமல்ல, தேவன் நாம் செய்கின்ற எல்லாவற்றிலும் அவர் இணைந்து பணி செய்கிற தேவனாயிருக்கிறார். நமக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். நமக்கு ஒத்தாசை செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே வேதம் சொல்லுகிறது, ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கைகளையும் உங்களிலே உண்டாக்குகிறவராயிருக்கிறார். மாத்திரமல்ல, எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதிலே நாம் வேண்டிக் கொள்வதற்கு நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிற அவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த நாளை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், விசுவாசியுங்கள், தேவனுடைய கரம் நீங்கள் செய்கின்ற சகலவற்றின் மேலும் இருக்கிறது என்பதை உணருங்கள், விசுவாசியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி சுவாமி. உம்முடைய கரம் எல்லாவற்றிலும் இருக்கிறதை உம்முடைய பிள்ளைகள் காணத்தக்க வகையிலே அவருடைய விசுவாசத்தை நீர் பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஷாலோம்.
Thank you for watching. We hope you've been blessed by today's eternal word. Don't forget to follow us for more updates and subscribe to our channel to stay tuned with our latest content. Do you have any questions or inquiries? Feel free to reach out to us. Looking for a church here in Bangalore? We welcome you to Eternal Life Fellowship Church. Please visit us during our Sunday services at eight thirty a m for English service and ten thirty a m for Tamil service. God bless you.